கௌதம் சில்ல இப்போ ஒரு அதிரடியான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம கௌதம் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, Indira கரெக்டான நேரத்தில் வந்துருவாளா, வழக்கறிஞர் வேறு ரொம்ப அப்செட்டில் இருக்காங்களே, இப்போ நம்ம என்ன செஞ்சு மாமாவை காப்பாற்ற போகிறோன்னு தெரிலங்கிற மாதிரி பேரதிர்ச்சியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து Indira க்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஏன் இங்கே யாரையுமே சமாளிக்க முடியல, நம்ம கேஸ் தான் வந்து உள்ளே போயிட்டுருக்கு, என்ன செய்யறதுனே தெரில, நீ கண்டிப்பாக கொஞ்சம் வேகமாக வந்தால் மட்டும்தான் மாமாவை வந்து காப்பாற்ற முடியும், இல்லாட்டி கஷ்டம்தான், நீ ஏதாவது பண்ணு Indira அப்படின்னு சொல்கிறாங்க. நிச்சயம் எனக்கு உள்ள ஒரு நம்பிக்கை இருக்குது, மாமாவை வந்து காப்பாற்றிடுவேன் எங்கள் அப்பாவை, நீ எதுக்கும் கவலைப்படாமல் இருங்கிற மாதிரி அந்த இடத்துல பாசிட்டிவாக வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. சரி நீ பார்த்துக்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க அம்மா வந்து பின்னாடி வந்து நிற்கிறாங்க. அவங்க அம்மாவை பார்த்தோன்னே பேரதிர்ச்சியாக வந்து பார்க்குறாங்க அந்த இடத்துல. அத்தை Indira வந்துடுறேன்ட்டா. இல்லை Indira வும் வரல சம்மந்தியும் வரலனா வீட்டில் எதுவும் பிரச்சனையா சொல்லுங்க சொல்லுங்கங்கிற மாதிரி கேட்டோன்னா ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. இப்போ என்ன செய்ய போகிறோன்னு தெரிலன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து இல்லை அத்தை, மாமா வெளியில் கொண்டு வர ஒரு ஃபைல் வந்து ஒருத்தவங்கள்ட்ட இருக்கான், அதை வாங்க தான் Indira வந்து போயிருக்கா, மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு இருக்காங்க. அவ்வளோதானே, வேற எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, காவியாக்கு எப்போ வேணாலும் டெலிவரி வந்து ஆகலாம், அவங்களுக்கு வந்து பத்திரமா வந்து இருக்கணும்ல, அதுக்காக தான் வீட்டில் வந்து அவங்கள பார்த்துக்க இருக்கிறதுக்கு இத்தனை பேர் இருக்காங்க. ஆமாம் ஆமாம், ராகினி நினச்சா கூட எனக்கு கவலையாக தான் இருக்குது, வீட்டில் எல்லாரும் நிறைய பேர் இருக்கணுங்கிற மாதிரி தான் பாசிட்டிவ் வந்து வச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து குறுக்கு கேள்வியெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க சுப்பிரமணியன்ட்ட ஜேபியோட வழக்கறிஞர். நீங்கள் சொல்லுங்கள், எதனால அந்த பணத்தை வந்து திருடினீங்க? நான் திருடவே இல்லை, நான் சத்தியமாக வந்து அதுலேருந்து ஒத்த பைசா கூட எடுக்கலைங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சுப்பிரமணியன் Indira வோட அப்பா. இருப்பினும் யாரும் அவர் சொல்கிறத நம்புற மாதிரி தெரில. நீங்கள் நல்லவர் நல்லவர்னு நீங்கள் மட்டும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து கேட்குறாங்க, சரி அந்த பணத்தை வச்சு என்ன செஞ்சீங்க சொல்லுங்கள், மரியாதையாக சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கான தண்டனை கம்மியாகும், இல்லைன்னா ரொம்ப பிரச்சனையாக தான் ஆக போகுது, உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது உங்கள் பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ணிட்டீங்களா? கல்யாணம் பண்ண அப்படின்னு சொல்கிறாங்க. அதை மீறி கையில் நிறையா செலவாயிடுச்சா? வசதியான இடத்துல கல்யாணம் பண்ணீங்களா? ஆமாம், வசதியான இடத்துல தான் கல்யாணம் பண்ணேன். ரெண்டாவது பொண்ணும் அதே வீட்டில் தான் கல்யாணம் பண்ணேன். அப்போனா வசதியான வீட்டில் கல்யாணம் பண்ணிங்கன்னா அறுபது லட்ச ரூபா கிட்ட உங்களுக்கு செலவாயிருக்கும், அதுக்காக தானே. அவங்க அறுபது லட்ச ரூபாய்க்கெல்லாம் ஏற்பாடெலாம் பண்ண மாட்டாங்க, ஏன்னா அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு காசே இல்லை, அவங்கெல்லாம் நூறு கோடி கூட அசால்ட்டாக வந்து டீல் பண்ணுற குடும்பம். அப்படி இருக்கும்போது இந்த அறுபது லட்ச ரூபா வச்சு நான் எப்படி என் சம்மந்தி வீட்டில் பகுமானமாக இருக்க முடியுமா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இன்னொன்று, இந்த பணத்தெல்லாம் நான் வந்து கட்டிட்டேன் ஆஃபீஸில், நீங்கள் ஆஃபீஸில் கட்டிட்டீங்கன்னு சொல்கிறீங்க, ஆனால் ஆஃபீஸில் கேட்டால் உங்களுக்கு வந்து குற்றம் வந்து பண்ணவர் சுப்பிரமணியன் தான், அவங்கள கைது செஞ்சு அறுபது லட்ச ரூபா பணத்தை வந்து வாங்கித்தாங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆஃபீஸில் தான் ஏதோ தில்லு முள்ளு நடந்திருக்கு. ஆமாங்க, ஆஃபீஸில் தில்லு முள்ளு நடந்திருக்கு, அதை பண்ணது கம்பெனி ஸ்டாஃப், அவர் ஸ்டாஃப் பேர் வந்து சுப்பிரமணி, அது கரெக்டு தானே, மரியாதையாக சொல்லுங்கங்கிற மாதிரி அந்த வழக்கறிஞர் வந்து கேள்வி மேலே கேள்வியாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எந்த பதிலையும் சொல்ல முடியாமல் நான் பணம் கட்டிட்டேன், நான் நல்லவர் நல்லவர்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க வார்த்தையில் இது மட்டும் வந்துட்டா மட்டும் போதுமா, இவங்க நல்லவங்களா நடந்துக்க வேணாமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆதாரமே இல்லாமல் சொன்னால் என்ன அர்த்தம்? ஆப்போசிட் வழக்கறிஞர் வந்து கொஞ்சமாவது பேச சொல்லுங்கன்னு சொல்லும்போது சுப்பிரமணியனோட வழக்கறிஞர் வந்து பேசலான்னு ஆரம்பிக்கிறாங்க. இவங்க ஊருக்குள்ள மிகுந்த வந்து செல்வாக்கு வந்து வாய்ந்தவர், அதனால தான் இத்தனை பேர் வந்து பணத்தை வந்து கட்டியிருக்காங்க இவங்கள்ட்ட. இவங்க கிட்ட பணம் கட்டினவங்க எல்லாம் இவங்களோட சொந்த பந்தம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால தான் இவர் மேலே புகார் வந்திருக்கு, இவர் பணத்தை உண்மையிலே கட்டிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் சொல்கிறத பார்த்தா நீங்கள் படிச்சுட்டு தான் வழக்கறிஞர் ஆனீங்களா இல்லையான்னு எனக்கே சந்தேகமாக இருக்குது. ஏன்னா ஆதாரம் தான் செல்லுபடியாகும். இது என்ன பஞ்சாயத்தா? தர்மத்துக்கு கட்டுப்பட்டிருக்கேன், நியாயத்துக்கு கட்டுப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாருக்கும் ஒன்று தான். நீங்கள் தானே இன்றைக்கி வந்து ஹியரிங் வந்து வச்சுக்கிறேன்னு சொல்லி தள்ளி இருந்த ஹியரிங்கை இந்த டேட்டில் வந்து வச்சிங்க. ஆதாரம் இருக்கா இல்லையா சொல்லுங்கன்னொன்னே கௌதமும் பார்க்குறாங்க. எப்படி இருந்தாலும் ஆதாரம் வந்து வந்துடும், நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க. என்ன கௌதம் என்ன அசிங்கப்படுத்துகிற, ஆதாரம் எங்களால் இன்னைக்கு டேட்டில் வந்து சப்மிட் பண்ண முடியல அப்படின்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சி ஆயிடுறாங்க அந்த இடத்துல ஜட்ஜு. என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க எங்களை பார்த்தா, இதை கடுமையாக வந்து கண்டிக்கிறேன், அவ்வளோதான் சொல்ல முடியும். கோர்ட் நேரத்தை வீணாக்குறீங்களா, எத்தனை கேஸ் பெண்டிங்காக இருக்குது, உங்களை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி வார்னிங் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம ஜட்ஜ். இன்னைக்கு நான் தீர்ப்பு கொடுத்தே தீருவேன் மாப்பிள்ள, அப்போனா இந்த வாட்டி கண்டிப்பாக வந்து சுப்பிரமணியனை வெளியில் கொண்டு வர முடியாதா, எனக்கு ரொம்ப பட்டமாக இருக்கு மாப்பிள்ள, என்ன செய்ய போகிறோன்னு தெரிலங்கிற மாதிரி
Indira வோட அம்மா சந்திரா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் வந்து ஏதாவது செஞ்சு என் புருஷனை காப்பாற்ற மாட்டீங்களா, காவியாவுக்கு என்ன பதில் சொல்றது, காவியா ரொம்ப அப்பாவை எதிர்பார்த்துட்டு இருப்பாளுங்கிற மாதிரி பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க. அப்பன்னு பார்த்து Indira வந்து மாசா வந்து வராங்க. கோர்ட்டுக்குள்ளே வேக வேகமாக வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நான் தீர்ப்பு எழுத போகிறது உண்மைதான், இவர் உண்மையிலேயே வந்து தப்பு செஞ்சவர், ஆதாரம் எதுவும் போதிய ஆதாரம் வந்து நிரூபிக்கலை, அதனால ஒரு ஆறு ஏழு வருஷம் உள்ளே இருக்கணுங்கிற மாதிரி தீர்ப்பு வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. அதுவும் குறிப்பிட்ட பேமெண்ட்டை வந்து கட்டினா, அப்படி கட்ட தவறலைனா அப்படின்னு சொல்லி வருஷத்தை வந்து ரொம்ப அதிகப்படுத்தி சொல்லும்போது நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி மாசா வராங்க. என் கையில் எங்கள் அப்பா வந்து தப்பு பண்ணலங்கிறதுக்கு ஆதாரம் இருக்குது, எதுவாக இருந்தாலும் ஸ்டேஜில் ஏறி சொல்லுமா அப்படின்னு சொல்லும்போது ஸ்டேஜுக்கு வந்துடுறாங்க. அந்த ஆதாரத்தை வந்து கீழே இருக்கிறவங்கள்ட்ட கொடுத்துட்றாங்க. அவங்க வந்து நீதிபதி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பார்த்தீங்களா, இதுதான் ஆதாரம், இந்த ஆதாரத்தை வச்சு எங்கள் அப்பா வந்து விடுதலை செய்யுங்க அப்படின்னு Indira வந்து பேசுகிறாங்க. ஒன்று Indira வந்து குறுக்கு விசாரணை பண்ணுறாங்க ஜேபியோட வழக்கறிஞர். இதை எப்படி ஆதாரமாக ஏற்றுக்க முடியும்? முதல்ல எங்கள் அப்பா இந்தந்த தேதியில் வந்து பணம் கட்டியிருக்காங்கன்னு சொல்லி ஆதாரம் கேட்டீங்க, அந்த பணத்தை கட்டின டாக்குமெண்ட் தான் இது. அதுக்கப்புறம் இந்த பணம் வேற ஒரு அக்கௌண்ட்டுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு. அப்போனா இதுக்கு முழுக்க முழுக்க குற்றச்சாட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜேபி தான். அதுவே உங்களுக்கு தெரியுது. அப்படி இருக்கும்போது எங்கள் அப்பா எப்படி குற்றம் பற்றவர், அவர் நிரபராதிங்கிற மாதிரி சூப்பராக வந்து வாதாடுறாங்க அந்த இடத்துல நம்ம Indira. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.
இதுக்கெல்லாம் இந்த ஆதாரம் மட்டும் போதுமா? அதானே ஏழைங்கெல்லாம் ஒரு ஆதாரம் கொடுத்தா நம்ப மாட்டீங்களே. சரவணன் வாங்க அப்படின்னு சொல்லும்போது சரவணன் யார்? இவர் தான் ஜேபியோட கேசியர். இவரை வந்து பாருங்கன்னொன்னே வீல் சேரில் தள்ளிக்கிட்டு அவங்க மனைவி ஜோதி வந்து வராங்க. இவர் என்கிட்ட தான் அந்த பணம்லாம் கட்டினாங்க, அதோட செலான் காப்பி தான் அதெல்லாம், நான் தான் அந்த செலான் காப்பியை வந்து இவங்கள்ட்ட கொடுத்தேன், பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஆதாரத்தையும் சப்மிட் பண்ணுறாங்க. ஓகே, சுப்பிரமணியன் நிரபராதி, குற்றம் பண்ணவர் ஜேபிங்கிறது தெரிஞ்சிருச்சு, அவரை கைது செய்யணுங்கிற மாதிரி கோர்ட்டில் வந்து உத்தரவு போடுறாங்க. ஜேபி அவரை தான் தப்பு செஞ்சவர், கூடிய சீக்கிரம் காவல் அதிகாரி இங்கே கோர்ட்டில் வந்து ஒப்படைக்கணுங்கிற மாதிரி மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல நீதிபதி. ஒரு பக்கம் சுப்பிரமணியன் வந்து வெளியில் வந்து விட்டுட்டாங்க. கொஞ்சம் ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்குது, முடிச்சுட்டு வந்துடுறோன்னு சொன்னேன். அப்படியே முடிக்கிறதுக்காக வந்து போகிறாங்க. முடிச்சுட்டு வந்து சுப்பிரமணியனை வந்து Indira அவங்க ஹஸ்பண்டுக்கிட்டையும் கொடுத்துட்றாங்க. அப்படியே அவங்க ரொம்ப ஃபீலிங்காக வந்து எமோஷனலாக வந்து அழுவு அழுவுன்னு அழுவுறாங்க நம்ம Indira. பார்த்தீங்களா, எத்தனை நாள் வந்து ஆம்பளை புள்ள இல்லை இல்லைன்னு சொன்னீங்க, ஆனால் Indira தான் வந்து தங்கம் போல் வந்து உங்களை வந்து காப்பாற்றினா, இல்லாட்டி என்ன ஆயிருக்கும் தெரியுமா? ஆமாம், என் புள்ள Indira தான் கிரேட். Indira வந்து சாதாரண பொண்ணுன்னு நினச்சதெல்லாம் தப்பு தான். Indira உண்மையிலேயே வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரி மாதிரி ப்ரில்லியண்ட்டாக வந்து ப்ளே பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு ரொம்ப சந்தோஷம் உச்சமாக இருக்குங்கிற மாதிரி ரொம்ப ஹாப்பியாக வந்து ஃபீல் பண்ணுறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து அவங்க வராங்க, அதாவது சரவணனும் வராங்க, நம்ம ஜோதியும் வராங்க. சுற்றி இருக்கிறவங்களாம் பார்க்குறாங்க. நாங்கள் நேற்று நைட் ஃபுல்லாக இவங்களை காப்பாற்றுறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சு, கோர்ட்டில் ஏறி சாட்சி சொல்லிட்டா என்ன பண்ணுறதுன்னு ஜேபியோட ஆளுங்களாம் வந்து சுற்றி ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு மணி வாக்கில் தான் அவங்க அசந்த நேரம் பார்த்து நாங்கள் வந்து போயிட்டோம், அதனால தான் ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருந்தோம். Indira நீ ஏமா உன் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணங்கிற மாதிரி அவங்க சர மாதிரி கேள்வி கேட்குறாங்க. ஆமாம் இல்லை Indira, எதுவும் பிரச்சனையா, ஃபோன் எதுக்கு சுவிட்ச் ஆஃப் பண்ண அப்படின்னு சொல்லும்போது, ஐயோ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்களாம் என்ன நினைக்க போகிறாங்கன்னு தெரியலையே, இந்த விஷயத்தை எப்படி தான் ஹேண்டில் பண்ண போகிறோம் புரியலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம Indira வும் கௌதமும். வெயிட் பண்ணி பார்ப்போம்.